தமிழுக்காக நான் உங்கள் சக்திவேல். இன்னைக்கு நிற்கிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மார்த்தாண்டங்கிற பகுதியில் குட்டக்குழின்னு ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்துக்குள்ள ஒரு காட்டு பகுதி. அங்கே ஒரு பழம்பெரும் அதிசய ஆச்சரியம் இருக்குன்னு சொல்லி நமக்கு தகவல் வந்து தான் வந்திருக்கிறோம். நைட் டைமாக வந்திருக்கிறோம். ஒரு காடு பகுதி தான் இது. ஒரு சிறிய குடிசை வீடு, ஓட்டு சிமெண்ட் சீட்டு போட்டு தான் இருக்கு. அங்கே ஒரு கோயில் இருக்கான். அந்த கோயிலுடைய வரலாறை நம்ம சொல்றதுக்கு அனுமதி இல்லை. அது பல்வேறு ஆச்சரியங்களை கொண்டதான். அந்த அந்த அங்கே ஒரு செல்வராஜன் ஒரு பூசாரி ஒருத்தர் இருக்காரு. அம்மன் சிலைகளை வடிவமைச்சு முகங்களை மட்டும் வடிவமைச்சு கும்பிட்டுருக்காரு. அந்த இடமும் அதுக்குள்ள இருக்கிற விஷயங்களும் நமக்கு சொல்றதுக்கு அனுமதியும் கிடைக்கல, அதை சொல்லவும் முடியாது. பெரிய சாமி பிரச்சனையா இருக்கு. இருந்தாலும் அது என்னன்னு சொல்லி ஓரளவுக்கு நீ காமிக்கணும். அப்படியே வாங்க போய் பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நான் காமிக்கிறேன், சொல்றேன். இந்த வீடியோவை மறக்காம எல்லாரும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க. சின்ன ஒத்தையடி பாதை இது, இத்தினூண்டு பாதை. இதுல தான் போறோம். இதுல போனோம். ஒரு ரெண்டு வீடு மாதிரி இருக்கு. அதுல தான் இந்த கோயிலுக்கு பக்கத்துல வந்துட்டோம். இதுதான் அந்த கோயில். அதை இன்னைக்கு பார்க்க போறோம். ஆனா அதை பத்தி மீண்டும் மறுபடியும் சொல்றேன், அதை பத்தி சொல்றதுக்கு நமக்கு அனுமதி இல்லை. உள்ள போகணும். இங்க வந்தோடனே உள்ள போறதுக்கு அனுமதி கேட்கணுங்கிறாங்க. நம்ம யாரா இருந்தாலும் உள்ள வரணும்னா அந்த சாமி அனுமதி கொடுக்கணுமா. அப்புறம் பொதுவா சட்டை கழட்டிட்டு துணியை கழட்டிட்டு வேஷ்டியோட தான் போகணும்னு சொல்றாங்க. நம்மளும் கழட்டிடுவோம். சட்டையை கழட்டிட்டு தான் உள்ள வரணும்னு இந்த கோயிலுக்கு சொன்னாங்க. இது ஒரு சிறிய கோயில் தான். எவ்வளவோ கோயில்களுக்கு போயிருக்கோம். ஆனால் இந்த கோயில் எடுக்கும்போது நம்ம மனசுக்குள்ள என்னமோ ஒரு விதமான ஒரு சந்தோஷமா இல்லை அது மகிழ்ச்சியா ஒண்ணுமே புரியல. இப்போ உள்ள வந்துட்டோம். உள்ள வந்தோடனே இங்க 18ஆம் படி வச்சிருக்காங்க. 18ஆம் படி இது தர்மசாஸ்திரா ஐயப்பனுடைய இது வச்சிருக்காங்க. ரொம்ப இதா இருக்கு. அடுத்து இந்த இடத்துல ஒரு பிரம்மாண்டமான விளக்கு வச்சிருக்காங்க. இந்த விளக்குல இருந்தா உள்ளுக்குள்ள அம்மன் சிலையெல்லாம் இருக்கு. அதையும் பார்த்தலாம்.
கீழே உட்காந்து இதுக்குள்ள வந்துட்டோம். வந்தோடனே உள்ளுக்குள்ள பூரா அம்மன் சிலைகளா முகங்களை பிரதிஷ்டை பண்ணி ரொம்ப ஜெகஜோதியா பூஜை புரஸ்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இது என்ன தெய்வம் என்ன அம்மன் எதுவுமே தெரியல. தெரிஞ்சாலுமே நமக்கு சொல்றதுக்கு அனுமதி இல்லை. அந்த பூசாரி இப்ப இங்க இல்லை, எங்கேயோ வெளியில போயிருக்காராம். அதனால இதை மட்டும்தான் நம்ம காமிக்க வேண்டியதா இருக்குது. உள்ளுக்குள்ள 1 2 3 4 5 அம்மன் வச்சிருக்காங்க. சூலாயுதம் பெருசா வச்சிருக்காங்க. ரொம்ப அழகு பிரமாண்டமா இருக்கு. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா இங்க உள்ளுக்குள்ள சில சாமிகளை பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. இதுல உருவம் இல்லாம வச்சிருக்காங்க. ஆனா சாமியை நினைச்சு 1 2 3 4 தெய்வம் வச்சிருக்காங்க. அது பக்கத்துல ஒரு சிவலிங்கம் ஒண்ணு வச்சிருக்காங்க. அப்ப அது சிவனா கூட இருக்குமா, இன்னும் இதை கட்டி முடிக்கலையா, இதோடைய இதை சொல்றதுக்கு அனுமதி இல்லாதனாலதான் ஒரே இதா இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இங்க 2 சாமி வச்சிருக்காங்க. இடையில சூலாயுதம் வச்சிருக்காங்க. இது என்ன ஆண் தெய்வமா பெண் தெய்வமா நம்மளுக்கு எதுவுமே சொல்றதுக்கு முடியல. அப்படியே இங்க இது ஒரு சாமி ஒண்ணு வச்சிருக்காங்க. இதவும் உருவம் இல்லாம தான் வச்சிருக்காங்க. அதை தாண்டி இந்த இடத்துல ஒரு சாமி உருவம் இல்லாம தான் வச்சிருக்காங்க. உருவம் இல்லாம தான் வச்சிருக்காங்க. அவன் உள்ள வந்தா இந்த இடத்துல ஒரு சாமி உருவம் இல்லாம வச்சிருக்காங்க. இதனால இது உள்ள வந்தோன்னு வச்சிருந்தா இது கண்டிப்பா இது காவல் தெய்வமா தான் இருக்கணும், கருப்பா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்புறம் இதை தாண்டி இப்படி இங்க வாங்க. இங்க உள்ள வந்தா 3 நாகர் வச்சிருக்காங்க. அது எந்தெந்த மாதிரி பெயர் கொண்ட நாகர் என்னன்னு தெரியல. 3 நாகர் வச்சிருக்காங்க. இவ்வளவுதான் இந்த கோயிலுடைய மொத்த இது. ஆனா அப்படியே வாங்க, இவ்வளவுதான் இந்த கோயிலுடைய மொத்த இது. ஆனா இந்த கோயில் ரொம்ப உள்ளுக்குள்ள ஒரு ஸ்ரீ சக்கரம் ஒண்ணு கூட வச்சிருக்காங்க. இந்த கோயிலுடைய அதிசயங்கள் இருக்கா, இது இந்த கோயில் எப்படி அமைச்சிருக்காங்க, இது கீழே என்ன இருக்கு, என்னென்னமோ சொல்றாங்க. ஆனா அந்த பூசாரி இப்ப இல்லை. அவர் கேட்டாலும் சொல்றதுக்கு அனுமதி அவருக்கும் இல்லைன்னு சொல்றாங்க. இப்ப நமக்கும் அதை பத்தி சொல்றதுக்கு அனுமதி இல்லை. ஆனா இந்த கோயில் பயங்கர பிரதிஷ்டை பட்டது அப்படிங்கிறாங்க. இது எந்த நேரம் பூஜை பண்றாங்க, எந்த காலம், இது எல்லாமே இப்ப நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா தினந்தோறும் காலையில பூஜை பண்றாங்க. இப்ப வந்து வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் தொடர்ந்து பூஜை பண்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இது எல்லாமே அம்மன் தெய்வம் தான். ஆனா இதோடைய வரலாறை சீக்கிரமே நம்ம தெரிஞ்சுக்குவோம். அந்த பூசாரி மூலியமா சீக்கிரமே உங்களுக்காக இதை நாங்கள் வெளியிடுவோம். இது ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்கும். இந்த வீடியோவை மறுக்காம முழுமையா பாருங்க. எத்தனையோ ஆன்மீகம் போட்டிருக்கோம். ஆனா இதுல எடுக்கும் போது நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கு. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.